யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு vertical Garden ஐ அமைக்கிறதுக்கு வந்து பொதுவாக இதில் உள்ள சின்ன செடி தொட்டி இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னும், அதில் இருக்கக்கூடிய அந்த கம்பி வலை, இந்த த செடி தொட்டி மாட்டி வச்சுருக்கக்கூடிய கம்பி வலை வந்து ஸ்கொயர் ஃபீட்டு முப்பது ரூபா அப்படின்னும் வருது. இப்போ ஸ்கொயர் ஃபீட்டு முப்பது ரூபான்னு பார்க்குறப்ப ஒரு அஞ்சுக்கு நாலு, அஞ்சு அடிக்கு நாலு அடி அப்படின்ற ஒரு கம்பி வலை வாங்கினா கூட நம்மளுக்கு அறநூறுரூவா கிட்ட பட்ஜெட் ஆயிடுது அப்படின்னு சொல்லலாம். அது போக செடி தொட்டி காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு தொகை ஆகிடும். ஸோ இதை வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணுறது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நான் எங்கள் வீட்டில் வந்து மக்கை வாங்கி அதில் வந்து இது மாதிரி ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஓட்டை போட்டு அதை வந்து செடியை தொட்டியாட்டு உபயோகப்படுத்தியிருக்கேன். இதில் நம்ம விருப்பமான கலர்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம ஓட்டை போட்டு யூஸ் பண்ணலாம். ட்ரில்லிங் மிஷின் இல்லாதவங்க நம்ம ஸ்க்ரூ ட்ரைவரை ஹீட் பண்ணி கூட ஓட்டை போட்டுக்கலாம். மற்றபடி இந்த ட்ரில்லிங் மிஷினில் போட்டால் கொஞ்சம் லுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மண் கலவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆட் பண்ணது கொஞ்சம் செம்மண், அப்புறம் மணல், அப்புறம் டீ கம்போஸ்ட்டு, அப்புறம் வந்து கோகோ பீட்டு, இது நாளையும் மிக்ஸ் பண்ணேன். அதை கொஞ்சம் நல்லா உதிரி ஆக்கிக்கிடணும். இப்போ டீ கம்போஸ்ட்லாம் கட்டி கட்டி இல்லாமல் பார்த்துக்கிடணும். இது நாளையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு அதில் இந்த கட்டிகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிடணும். சின்ன சின்ன இந்த உரம் வந்து கட்டியாக இருக்கிறதோ இல்லைன்னா செம்மண் வந்து கட்டி கட்டியாக இருக்கிறதோ அப்படி இல்லாமல் பார்த்துக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா சிறு சிறு கட்டிகளையும் உடச்சி விட்டுறணும். அதே நேரம் சின்ன குச்சிகள், கல் அப்படி ஏதாவது இருந்ததுன்னா கூட அதை நம்ம நீக்கிக்கிடுறது நல்லது. ஏன்னா இருக்கிறதே கொஞ்சோண்டு இடம் தான், அந்த இடத்துல அது வேர் விட்டு நல்லா வளரணும் அப்படின்றதுக்காக அப்படி நம்ம பண்ணுறது நல்லது. மற்றபடி நான் வந்து எங்கள் வீட்டில் ஜன்னலில் தான் இது மாதிரி அந்த மக்கெல்லாம் தொங்க விட்டுருக்கேன். மற்றபடி கம்பி வலை வாங்கியும் நீங்கள் பண்ணலாம். இந்த ஜன்னலை தொங்க விடுறதுனால கம்பி வலையோட காஸ்ட்டு மிச்சம். அது மட்டும் இல்லை, இந்த மக்கோட காஸ்ட் வந்து ஒன்று பன்னெண்டு ரூபா தான். அப்படி பார்க்குறப்ப அந்த ரேட்டில் இது ஆஃப் ரேட்டு தான் வருது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதுலேயும் நம்மளுக்கு லாபம் அப்படின்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். மற்றபடி வந்து நான் வச்சுருக்க செடிகள் பார்த்திங்கன்னா அழகு செடிகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு டேபிள் ரோஸ் வச்சு பார்த்தேன், ஒரே ஒரு மக்கில், இந்த டாப்பில் ப்ளூ கலர் மக்கில் இருக்குது. அது வந்து வளரலை, வளருது, ஆனால் என்னென்னா பூ அந்த அளவுக்கு இல்லை. பூக்கள் வராததுனால எனக்கு அது திருப்தி இல்லை. அது மட்டும் இல்லை, நிறைய செடிகள் வச்சேன், நிறைய செடிகள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. பாருங்கள், நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ரணகள்ளி, அப்புறம் இந்த கொத்தமல்லி செடி, இந்த கொத்தமல்லி செடியெல்லாம் இவ்வளோ தூரம் தான் வளர்ந்தது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அது வந்து டேம்பிங் ஆஃப் அப்படின்ற ஒரு நோய் வந்து எல்லாம் பட்டு போயிடுச்சு. பொன்னாங்கண்ணி நல்லா வளர்ந்துருக்கு இதெல்லாம். அப்புறம் அந்த துளசி, கருந்துளசியாக்கும் அப்படி நிற்கிது. அப்புறம் பூனை மீசை சொல்லவே வேண்டாம், ரொம்ப நல்லா துளுத்து வளர்ந்ததுன்னா அந்த பூனை மீசை செடி நல்லா வளர்ந்தது. அப்புறம் மெந்தாலும் அப்படி தான், ஒரு குச்சை உடச்சி தான் வச்சேன், சின்ன குச்சை உடச்சி வச்சேன், அது நல்லா வந்துட்டு. அந்த பூனை மீசை இது, அப்புறம் அக்ரஹாரம், இதெல்லாம் வந்து நல்லா வளரக்கூடிய செடிகள் அப்படின்னு சொல்லலாம். மெந்தாலும் வந்து நல்லா வளரக்கூடிய செடிகள் அப்படின்னு சொல்லலாம். இது தூதுவளை, தூதுவளையும் இது மாதிரி வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறதுக்கு ஏற்ற செடி தான். ஆனால் ஒரு விஷயம் சொல்லாமல் விட்டுறேன், அதாவது வெயில் வந்து படுது. ஆக்சுவலாக எப்படின்னா ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் எங்களுக்கு இந்த விண்டோ சைடில் வந்து வெயில் அடிக்கும். அதனால தான் இந்த துளசியெல்லாம் பார்த்திங்கன்னா வெளிப்பக்கமாக தலையை நீட்டி வளர்ந்து போயிட்டுருக்கும். இது இது வல்லாரை வந்து வரல. வல்லாரை வளர்ந்ததுன்னா எப்படின்னா சின்ன சின்ன இலையாக வந்து அப்படியே பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி மற்ற மிச்ச செடிகள்லாம் இந்த பட்டு போக போக வேறு செடிகளை வாங்கி வச்சு, இல்லைன்னா வீட்டிலேருந்து சின்ன கண் எடுத்து வச்சு தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு வளருது. இது கற்பூர துளசி, அது பரவாயில்லாமல் வளருது. இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி கண்ணி. அப்புறம் பக்கத்தில் ராமச்சம்னு சொல்லுவோம்ல, புல் மாதிரி இருக்கிறது, அந்த வெட்டி வேர்னு சொல்லுவாங்கள்ல, அது அப்படி ஒவ்வொன்றா வச்சுருக்கேன். ஓரளவு பரவாயில்ல. ஒரு சில மெந்தால் வந்து அப்படியே ஓரளவுக்கு வெயிலுக்கு தகுந்த வளர்ச்சின்னு தான் சொல்லலாம். வெயில் குறைவாக இருக்கிறதுனால அதற்கேற்ற வளர்ச்சி இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறது ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில அந்த மெந்தால் அடிக்கடி இலைகளை பிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது துளசி இருக்குது. அடுத்து இது வந்து அக்ரஹாரம், அக்ரஹாரம் செடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பல்வலிக்குள்ளது. அடுத்தது திப்பலி. திப்பலி கொஞ்சம் முன்னாடி தான் நான் வாங்கி வச்சது, அது அப்படியே தான் இருக்குது. இனி தான் அதனுடைய வளர்ச்சியை பார்க்கணும். இது ஆடாத்தோடா. அப்புறம் இது வந்து ராம துளசின்னு சொல்லுவாங்கல்ல, அது. அடுத்து இது வந்து அவுரி செடின்னு சொல்லுவாங்க, மலையாளத்தில் நீலாமரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடி. இது பொன்னாங்கண்ணி கீரை. இது பெரண்டை. பெரண்டை வந்து இதில் வச்சா ரொம்ப நல்லா வளருது. அது வந்து ஈஸியாக துளிர் விட்டு வளருது அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு வந்து வில்வம். இது வந்து இலைக்காக வச்சுருக்கேன் வில்வம் கன்று. அப்புறம் இது தூதுவளை. அப்புறம் இது வந்து மணத்தக்காளி லாஸ்ட் மக்கில் இருக்கிறது. இதில் இலைகள் சின்னதாக தான் இருக்குது மணத்தக்காளி. ஆனால் வளர்ச்சி வந்து நல்லா இருந்தது. ஆனால் இலை வந்து சின்னதாக தான் இருக்குது. அப்படியே ஒரு சில செடிகள் வந்து வளர்ச்சி நல்லா இருக்குது, ஒரு சில செடிகள் சுமாராக தான் இருக்குது. நவர பச்சில் ரொம்ப நல்லா வளர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் இது வந்து சீனி துளசி. சீனி துளசி இப்போ தான் வச்சுருக்கிறேன், ஓரளவுக்கு வந்துடும். இது வந்து நித்திய கல்யாணி செடி, அதுவும் பரவாயில்லாம அளவு பூவே மொட்டையை வச்சிருச்சு. அடுத்தது பூனமீசை. அப்படி இந்த செடிகள் வந்து உள்ளே வைக்கிறப்ப அதை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும், மனமகிழ்ச்சியாக இருக்கும். இது மட்டும் இல்லை, நீங்கள் சக்கு சக்குலன்ஸையும் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சில குரோட்டன்ஸையும் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கலாம். அப்படி அழகுக்காக வளர்க்குறவங்களும் வளர்க்கலாம். மற்றபடி இது மாதிரி மூலிகை மூலிகைகளுக்காகவும் வச்சு வளர்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வீட்டுக்குள்ளே இது மாதிரி சின்ன சின்ன மக்ஸை தொங்க போட்டு வளர்க்கலாம். இப்போ அதுக்கும் இதுக்கும் நீங்கள் பட்ஜெட் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ஒரு லாபம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கில் கம்பி வாங்குகிற செலவு மிச்சம், அதே நேரம் நம்ம இந்த கண்டெய்னர் வாங்குகிற செலவு வந்து கொஞ்சம் மிச்சம் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். கண்டெய்னர்னு சொல்கிறப்ப அந்த கண்டெய்னர் இருபத்தஞ்சு ரூபா, இது பன்னெண்டு ரூபா. அப்போ அதற்குரிய லாபமும் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் என்னென்ன செடி செடி எல்லாம் இது மாதிரி வளர்க்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you viewers, bye.